இன்னைக்கு நாம மொச்சை உருண்டை பார்க்கலாம். அது எப்படி செய்யணும் அப்படின்னா, மொச்சையை ஊற வச்சு நல்லா இந்த மாதிரி தோல் எடுத்து வச்சுக்கணும். அதை நீங்கள் மொச்சையை நல்லா இப்படி நசுக்குனீங்கன்னா இந்த மாதிரி தோல் எடுத்துட்டு வெறும் மொச்சையாக வந்துடும். இந்த மொச்சையை நீங்கள் ஒரு விசில் விட்டாலே நல்லா வெந்துடும். ஆனால் மொச்சையோட தோல் இருக்கக்கூடாது. அதை நீங்கள் மொச்சையை வந்து 3 மணி நேரம் ஊற வச்சு அந்த நசுக்கி எடுத்துட்டிங்கன்னா அந்த தோல் வெளியில் வந்துடும். அப்புறம் இந்த வெறும் மொச்சையை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போது இந்த மொச்சை கூட நம்ம வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம் இதுக்கு. இந்த மொச்சையில ஈரப்பதம் இருக்கும். அதனால் இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். மொச்சை உருண்டை வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த பிசைஞ்ச உருண்டைகளை இந்த பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, இதை நீங்கள் உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. பெரிய பெருசாக வேணுமா சின்னதாக வேணுமான்னு உருட்டி வச்சுக்கோங்க. உருட்டினோன்னு பார்க்கலாம். இப்போ கடாய் வச்சாச்சு, எண்ணெய் காஞ்சிச்சு. இந்த உருண்டைகளை போட்டலாம். எண்ணெயில் நல்லா பொரியட்டும், பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். சூப்பரான மொச்சக்கொட்டை உருண்டை ரெடி. உருண்டைகளை சேர்த்துடலாம். இது வேகட்டும். அதுக்குள்ளேயும் நாம் அரைக்கிறத பார்க்கலாம். தக்காளி ஒரு 3 நாட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் 5 இஞ்சி. இதை நாம் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நாம் உருண்டைகளை பொரிச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ தாளிச்சிடலாம். கடாய் வச்சாச்சு, எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுடலாம். கடலைப்பருப்பு சேர்த்துடலாம், கருவேப்பிலை போட்டுடலாம். நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த தக்காளி விழுது இதில் சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துடலாம். நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதித்த உடனே நாம் வச்சிருந்தோம் இல்லையா இந்த உருண்டைகளை, இது சூப்பரான மொச்சை உருண்டைகள் ரெடி. இதே மாதிரி இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த உருண்டையை நீங்கள் பொரிக்கும் போது கவனமாக பொரிச்சு எடுக்கணும். நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பொரிக்கணும், அல்லது உடஞ்சிரும். சூப்பரான மொச்சை உருண்டை ரெடி. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள்.